Hi hello welcome back to my channel. இங்கே ஸ்ரீலங்காலையும் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள் மாதிரி தான் இங்கேயும் கர்ஃப்யூ போட்டிருக்காங்க. கொரோனா வந்து எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகுறனால வெளியில் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அத்தியாவசியமான தேவைகள் இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு டேப்லெட் வாங்குறதோ இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு மட்டும்தான் வெளியில் போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருமே வெளியில் போகிறதில்ல. அதே மாதிரி கடையும் நிறைய கடைகள் திறக்கிறதே இல்லை. ஒரு சில இந்த சின்ன சின்ன கிராசரி கடை வந்து கொஞ்சம் டைம், அதாவது ஃபுல் நேரம் இல்லாமல் கொஞ்சம் நேரம் ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க. அதிகமாக வந்து ஆன்லைன் ஷாப்பிங் தான் இங்கேயும் வந்து செய்கிறாங்க. நிறைய பேர் நினைப்பீங்க கிராசரி வாங்குறதெல்லாம் ஒரு வீடியோவா, அதை உங்கள் வீட்டு சாமான் வாங்கினதே எதுக்கு வீடியோ பண்ணுறீங்கன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலி அதுக்காக நான் இந்த வீடியோ பண்ணல. இங்கே என்ன rate போகுதுன்றதை சொல்கிறதுக்காக ஒரு வீடியோ பண்ணேன். எனக்கே வந்த புதுசுலலாம் இந்த ரேட்டை பற்றி ஷாக்கிங் ஆகிருக்கு. போக போக எனக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சு, எதனால இந்த rate இருக்குன்றது எனக்கு புரிஞ்சிடுச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் இருக்கிற திங்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும், வெரைட்டிஸ் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். இந்த திங்ஸை வச்சே நம்ம ஒரு டூ த்ரீ வீக்ஸுக்கு வந்து சமாளிக்க முடியும். ஸோ அதை தான் நான் வந்து சொல்ல வரேன் இந்த வீடியோவில். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் இருந்தது என்கிட்ட, அதனால் நான் ஒரு கிலோ தான் வாங்கியிருக்கேன். இதோட rate என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா. இந்த அமௌண்ட்டை பார்த்து பயந்துராதீங்க. என்னென்னா ஸ்ரீலங்கன் கரன்சிக்கும் இந்தியன் கரன்சிக்கும் வந்து ரெண்டரை மடங்கு வந்து வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு வேரியேஷன் வந்து வருது. ஸோ அதனால டேக்ஸு அதெல்லாம் போட்டு வரும்போது இந்த rate தான் வரும். அதே மாதிரி இங்கே நிறைய வந்து இம்போர்ட்டட் தான் அதிகமான திங்ஸ் வந்து இருக்குது. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேன். உருளைக்கிழங்கோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. கால் கிலோ பச்சை மிளகா வாங்கியிருக்கேன். கால் கிலோ பச்சை மிளகா வந்து நூற்றி முப்பது ரூபா. இது வந்து ஃபார்ச்சூன் ஆயில். இங்கே வந்து ஃபோர்ச்சூன் தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க தமிழில். ப்ரொனன்சியேஷனும் ஃபோர்ச்சூன் தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் ஃபார்ச்சூன் தான் சொல்கிறது, ஏன்னா நமக்கு அப்படி சொல்லி சொல்லி பழகிடுச்சுல்ல, திடீர்னு மாற்ற முடியல. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வாங்கியிருக்கேன். இது எழுநூற்றி எண்பது ரூபா. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ரேட்டை பார்த்து நீங்கள் பயந்துராதீங்க. ஸ்டார்டிங்கில் வந்த புதுசில் எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ஆனால் இங்கே கேல்குலேஷன் பண்ணும்போது ஓரளவுக்கு அது ஓகேயாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க அப்படி தான் விற்க அப்படி தான் வந்து சேல் பண்ண முடியும். ஏன்னா இந்தியன் ரேட்டை வந்து நார்மலாக நீங்கள் கம்பேர் பண்ணும் போதே ரெண்டரை மடங்கு வந்துடுது. அப்புறம் டேக்ஸி எல்லாம் போட்டு வரும்போது அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் இருக்குது இருக்குது இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு லாபமும் வச்சு தான் அவங்க கொடுக்குறாங்க. அரிசி வந்து நான் அஞ்சு கிலோ வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெட் ரைஸ் தான் சாப்பிடுவாங்க, சிவப்பு அரிசி. இந்த அரிசி ஒரு கிலோ வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா.
ஆமாம், இரநூத்தி அஞ்சு ரூபா. நான் வந்து இந்த இந்த அரிசி வந்து எங்களுக்கு எப்போயாவது டெய்லி சமைக்க மாட்டேன். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இது செய்வேன். மிச்ச நாள் வந்து ரெட் ரைஸ் தான் சமைப்பேன். இதை வந்து டெய்லி செய்கிறது கிடையாது. வெரைட்டி ரைஸ்லாம் செய்யும் போது இந்த அரிசி வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது. மற்ற நாளெல்லாம் வந்து ரெட் ரைஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். மேகி வந்து நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நான் நிறைய மேகி வாங்கலை. ரொம்ப ரேராக சுத்தமாக டைமே இல்லை, திடீர்னு பசிக்குது அப்படின்னு சொல்லிக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் வந்து மேகி வந்து யூஸ் பண்ணுறது. இது ரெண்டு பேக்கெட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா. ஒன்று வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா. ஒரு பீஸ் நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா. இது ரெண்டு சேர்த்து வாங்குறனால நூற்றி பத்து ரூபா போட்டு சேல் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து சோயா மீட்டு. இங்கே வந்து இது சோயா மீட் தான் சொல்கிறேன். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச வரையும் இது வந்து மீல் மேக்கர் தான் நாங்கள் சொல்லி பழக்கம். ஆனால் இங்கே வந்து சோயா மீட்டுன்னு சொன்னால் தான் தருவாங்க. இது நிறைய ஷேப்பில் இருக்குது. இது எதுக்காக நான் வந்து வாங்கியிருக்கேன்னா, இது கால் கிலோ நூறுரூபா. இது ஏன் வாங்கியிருக்கேன்னா, இது இருந்தாலே, இது ஒரு ரெண்டு பேக்கெட் இருந்தாலே ஒரு அவசரத்துக்கு நம்ம வந்து கிரேவி வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரை பண்ணலாம். இதில் கூட நீங்கள் சொரா புட்டு செய்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ரெசிபி நீங்கள் இதில் செய்து பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள், லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். அடுத்தது வந்து தேயிலை. தேயிலை வந்து நாங்கள் வட்ட வலை தான் வாங்குகிறோம். இது பிராண்ட் நல்லா இருக்குது. நிறைய பிராண்ட்ஸ் இங்கே இருக்குது. நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணது கிடையாது. ரெகுலராகவே நாங்கள் இது வாங்குகிறோம். இது நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கும் நல்லா. லூஸ்லேயும் கொஞ்சம் சில பிராண்ட் வருது, எனக்கு அது தெரியல, நான் அது வாங்கினது கிடையாது. ஒரே ஒரு தடவை வாங்கினேன், அது வந்து சுத்தமாக ஸ்ட்ராங் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் நான் அதுக்கு பதில் இது கண்டினியூவாக வாங்கிட்டு இருக்கேன். இது பிராண்ட் வந்து நல்லா இருக்குது ரொம்ப. இது வந்து நூற்றி முப்பது ரூபா நூறு கிராம். இது வந்து மிளகாப்பொடி. நீங்கள் கேட்பீங்க ஏன் வீட்டில் அரைக்கிறது இல்லையா, வாங்க வா கடையில் வாங்குறீங்கன்ட்டு. என்னென்னா வீட்டில் அரைச்சதும் இருக்குது. இந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஆக்சுவலி நான் இங்கே வந்தோம் ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து இந்த மிளகாப்பொடி அதிகமாக வாங்குவாங்க. அப்போ ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் அதிலேருந்து நான் வந்து எப்போவுமே இது ஒரு அட்லீஸ்ட் ஒரு நூறு கிராம் இரநூறு கிராமாவது வாங்கி வச்சுக்குவேன். இந்த மசாலா இதில் அவங்க போட்டிருக்க மசாலா வாசனை வந்து நல்லாயிருக்கும். நிறைய போட தேவையில்லை, நம்ம ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். உப்பு ஒரு பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன், ஏற்கனவே கொஞ்சம் இருக்குது, அதனால் நான் இது ஒரு பேக்கெட் வாங்கியிருந்தேன். இது வந்து rate பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இது வந்து மாசி சம்பல். இங்கே வந்து மாசி சம்பல் சொல்லுவாங்க. இது நான் அஞ்சு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இப்போ ஃப்ரை எல்லாம் செய்யும் போது, ஒரு ஆம்லேட்லாம் போடும்போது, இல்லை உருளைக்கிழங்கு பெரட்டெல்லாம் செய்யும் போது நாங்கள் இதை போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரையாக வறுத்துட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் டீப் ஃப்ரைக்கு இது போட்டு நான் இது வரைக்கும் செய்யலை, ஏன்னா அது எண்ணெயிலேயே ஒட்டிக்கோன்னு சொல்லிட்டு நான் போட்டது கிடையாது. இது வந்து டின் ஃபிஷ். இங்கே வந்து நிறைய பேர் வந்து டின் ஃபிஷ் வாங்கி சமைப்பாங்க. ஏன்னா ரெகுலராக ஃப்ரெஷ் மீன் போய் வாங்க முடியும். இந்த டைமில் வந்து ஃப்ரெஷ் மீன் வாங்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் டின் ஃபிஷ் வாங்கி சமைக்கிறது. ஏன்னா மீனும் வந்து ரொம்ப நல்லது இல்லையா, மீன் கண்டிப்பாக சாப்பிட்ணுன்றதுக்காக டெய்லிலாம் கிடையாது, வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் வந்து டின் ஃபிஷ் சமைக்கிறது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் நம்ம வந்து சிக்கனோ இல்லை ஃபிஷ்ஷோ நாங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ண முடியும். அதையும் தாண்டி கர்ஃப்யூ வந்து கண்டினியூவாக மாறி போய்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டோர்டு ஐட்டம் தான் நம்ம வாங்கி செய்ய வேண்டியதாக இருக்குது. இதோட rate என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா. இது வந்து ஜாம் பாட்டில். ஜாம் rate என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா. மைசூர் பருப்பு வந்து நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இதோட rate வந்து இரநூத்தி பத்து ரூபா. இங்கே வந்து பருப்புன்னு கேட்டாலே இந்த மைசூர் பருப்பு தான் எடுத்து கொடுப்பாங்க. மைசூர் பருப்புன்னு யாருமே இங்கே மென்ஷன் பண்ணி சொல்கிறதில்ல. ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து மைசூர் பருப்புன்னு சொல்லி சொல்லி பழகிடுச்சு. ஸோ நான் இப்போ வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். பருப்புன்னு தான் வந்து நான் சொல்கிறது, பருப்பு தாங்கன்னு தான் கேட்குறது. இது வந்து மைசூர் பருப்புன்னு இங்கே மென்ஷன் பண்ணுறது கிடையாது, அவ்வளோதான். இது வந்து ஃபுல் க்ரீம் மில்க் பவுடர். இங்கே ஃப்ரெஷ் மில்க்கும் அவைலபிலிட்டி இருக்குது. ஆனால் என்னென்னா எதுவுமே ரொம்ப கிட்டக்கெல்லாம் இல்லை, எல்லாமே கொஞ்சம் லாங் போய் தான் வாங்கணும். பேக்கெட் பண்ணிலாம் டெய்லி வராது. இப்போ டெய்லி வாங்குவாங்க இல்லையா கடையில், பேக்கெட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வரும், அப்படிலாம் வராது. நம்ம பூத்தில் போய் வாங்கலாம். அது வந்து நான் வாங்குறது கிடையாது, ஏன்னா அவ்வளோ தூரம் என்னால் போக முடியல. நான் ரெகுலராக இது தான் வாங்குகிறேன். நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி மில்க் பவுட்ரு தான் இங்கே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இதில் வேறு வேறு வெரைட்டிஸ் நேமில் நிறைய இருக்குது. நான் வந்து ரெகுலராக இது தான் வாங்குகிறேன். இது எனக்கு பிடிச்சிருக்கு. முந்நூற்றி எண்பது ரூபா இதோட rate. சுகர் வந்து நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ சுகர் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. இந்த டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய பொருளை தான் நம்ம வாங்கி ஆகணும். ஏன்னா அந்த கட்டாயத்தில் தான் எல்லாருமே இருக்கிறோம். நம்ம நார்மலாக கடைக்கு போய் அது வாங்கணும், சிக்கன் வாங்கணும், மீன் வாங்கி சமைக்கணும், வெஜிடேபிள்ஸ் வாங்கணும் அப்படின்றது வந்து இப்போ வந்து சாத்தியப்படாது இல்லையா? அதனால் இப்படி திங்ஸு நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரோட்டைனா நீங்கள் மாற்றி மாற்றி சமைக்கலாம், வேறு வேறையாக சமைக்கலாம். இதோடு நீங்கள் கருவாடும் சேர்த்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையே நீங்கள் டெய்லி இல்லாமல் இன்றைக்கி பருப்பு வச்சிங்கன்னா நாளைக்கு டின் ஃபிஷ் செய்யலாம், அடுத்த நாள் நீங்கள் சோயா மீட் செய்யலாம். இப்படி நீங்கள் மாற்றி மாற்றி செய்யும் போது உங்களுக்கு வேறு வேறு வெரைட்டியாக தான் இருக்கும். நம்ம வெஜிடேபிள்ஸும் ஃப்ரெஷ்ஷாக நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வெளியில் போகிறதுக்கு பயத்துலேயே நிறைய பேர் வெளியிலையும் போகிறது கிடையாது. நாங்களாம் போகிறதே கிடையாது. கிட்ட கிடைக்கிற திங்ஸு மட்டும்தான் நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறோம். மூணு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த திங்ஸ் வந்து கண்டிப்பாக பத்து நாளைக்கு மேலேயே வரும், தாராளமாக வரும், ரெண்டு வாரத்துக்கு மேலேயே வரும். ஆனால் ஒரே நாளில் ரெண்டு மூணு வெரைட்டி சமைச்சோன்னா கண்டிப்பாக வராது, அது நான் ஷுவராக சொல்கிறேன். இந்த கர்ஃப்யூ டைமில் நம்ம வந்து சிக்கனமாக இந்த மாதிரி சமைச்சா மட்டும்தான் நம்ம வந்து சர்வே ஆகுறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி நாங்கள் திங்ஸ் வாங்குறதுக்காக வெளியில் போகிறதும் நம்மளுக்கு வந்து சேஃப் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ட்ரை ஐட்டத்தை வாங்கி நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய நாள் வரத்துக்கும் யூஸ் ஆகும். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்கீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை டபுள் பண்ணி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லாமல் நான் இட்லி தோசைக்கும் அரிசியும் உளுந்தும் வாங்கி வச்சுருக்கேன். ப்ரெட்டு வந்து டெய்லி இங்கே கொண்டு வந்து சேல் பண்ணுவாங்க. நாங்கள் தேவைப்படும் போது இறங்கி வாங்கிக்கலாம். காலையிலையும் வரும், ஈவினிங்கும் வரும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற பேர் ஏதாவது தவறாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான பேர் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். வேறு யாராவது பார்க்குறவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.